செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலின் உளவு அமைப்பான அல்லது இஸ்ரேலின் இதயம் என்று சொல்லக்கூடிய மொசாட் அமைப்பினுடைய அவர்களுக்கு சொந்தமான அதே போல அவர்களுடைய இதர பகுதிகளுக்கும் தங்களுடைய ஆயுதங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ட்ரோன் தயாரிப்பு தொழிற்சாலை ஒன்றை தாங்கள் தாக்கி அழித்திருப்பதாக ஈரான் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஈரானிலிருந்து இயங்கக்கூடிய தெஹ்ரானில் அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாடுக்கு ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்களை வழங்கக்கூடிய தொழிற்சாலையை தாங்கள் முற்றிலும் தாக்கி அழித்திருப்பதாக ஈரான் அறிவித்திருக்கிறது. இதேவேளை மொசாட் அமைப்போடு சம்பந்தத்தை தொடர்பை பேணிய மொத்தமாக இருவர் உளவு அமைப்பு உளவு பார்த்த குற்றச்சாட்டில் அவர்களும் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் ஈரான் அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே இஸ்ரேலின் மிக முக்கியமான ஒரு மர்மஸ்தானம் தான் இவ்வாறு அளிக்கப்பட்டிருக்கின்றது என்று சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக ஈரான் மீது இஸ்ரேல் விமானங்களை பயன்படுத்தி நடாத்திய தாக்குதலை தொடர்ந்து குறிப்பாக இப்போது உலகத்திலே பேசு பொருளாக இருப்பது ப்ராமிஸ் த்ரீ வெற்றி பெறுமா அல்லது ரைசிங் லயன் வெற்றி பெறுமா என்பதை தாண்டி மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருப்பது இப்போது மொசாடின் மிக முக்கியமான ட்ரோன் தொழிற்சாலை தயாரிக்கப்படுகின்ற அந்த இடத்தை தகர்த்திருப்பது என்பது இஸ்ரேலின் இதயத்தை பலவீனப்படுத்தியதை போன்ற ஒரு செயலாகத்தான் இப்போது சர்வதேச ஊடகங்கள் வர்ணித்திருக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனால் நேற்று அதிகாலை ஈரானினுடைய அரச தொலைக்காட்சி மீதான தாக்குதல், அதனைத் தொடர்ந்து ஈரான் இஸ்ரேலினுடைய இரண்டு தொலைக்காட்சிகள் மீது விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை, அதே போல ஈரான் ஹைஃபா மற்றும் டெல் அவிவ் பிராந்தியத்தில் நடாத்திய தாக்குதல், இஸ்ரேலினுடைய எண்ணெய் குதம் ஒன்று அழிக்கப்பட்ட காட்சிகள், அதே போல இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான மின் வலு பிறப்பாக்கல் மற்றும் சுத்திகரிப்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி முற்றும் முழுதாக இடைநிறுத்தப்படும் அளவுக்கு தாக்குதல் பலமாக இருந்த அந்த தாக்குதல். இந்த தாக்குதல்களோடு இன்னொரு விடயத்திலையும் சுட்டிக்காட்டியே ஆக வேண்டும், அந்த விடயத்திலையும் இங்கே பதிவிட்டே ஆக வேண்டும் என்ற நிலை. அதற்கு மிக முக்கியமான காரணம், ஒரு அறிவிப்பு வெளி வந்திருந்தது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர் இஸ்ரேலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரீஸுக்கு, கிரீஸில் இருக்கக்கூடிய நிலக்கீழ் சுரங்கம் ஒன்றுக்கு அல்லது அதற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மறைவிடத்திற்கு தப்பிச் சென்று விட்டதாகவும் சில செய்திகள் தெரிவித்திருந்தன. ஆனால் அதனை இந்திய ஊடகங்கள் செய்திகளாக வெளியிட்டிருந்தன. ஆனால் அதனை உறுதிப்படுத்தும் அளவுக்கு இதுவரை இஸ்ரேல் தரப்பினால் எந்த விதமான தகவல்களும் வெளியிடப்படவில்லை. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இஸ்ரேலிலே தாக்குதல் பலமாக நடாத்தப்படுகிறது என்பதனை அதிலிருந்தே உணரக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அமெரிக்க ஜனாதிபதி அவசர அவசரமாக ஜி செவன் மாநாட்டை இடைநிறுத்திவிட்டு வருவதற்கும் தெஹ்ரானிலிருந்து மக்கள் வெளியேற வேண்டும் என்று கோருவதற்கும் இதற்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கின்றதை போன்று உணர முடிகிறது. ஆனால் உறுதிப்படுத்திக் கொள்ள இயலவில்லை. என்றாலும் கூட அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஈரானினுடைய இன்று அதிகாலை இடம்பெற்ற தாக்குதலும் இப்போது இன்னும் இடம்பெற போகின்ற தாக்குதல்களும் இந்த மொசாடினுடைய உளவு அமைப்புக்கு வலு சேர்க்கின்ற தொழிற்சாலையின் தரை மட்டமும் மிகப்பெரிய ஒரு செய்தியை பெஞ்சமின் நெதன்யாகுக்கு கூறியிருக்கிறது என்பதனை தான் புலப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.